தூய லூர்து மாதாவை நோக்கி ஜெபம். அமலோற்பவ கன்னி மாதாவே, சொல்லொணா சோதிக்கதிர் வீச சூரிய ஒளி தங்கிய சுத்த வெள்ளை ஆடை அணிந்து தெய்வீக வடிவ அலங்காரத்தோடு அன்று எழுந்தருளி வந்து தன்னந்தனியான லூர்துமலை கெபியில் காட்சி தர கருணை புரிந்து உமது திருக்குமாரன் உமக்கு கட்டளையிட்டிருக்கிற மட்டற்ற வல்லமையை நினைவு கூர்ந்தருளும். புதுமையில் பிரபல்லியமான தூய லூர்துமலை மாதாவே, உமது பேறு பலன்களின் மீது நிறைந்த நம்பிக்கை வைத்து உமது தயவு ஆதரவை அடைய இதோ ஓடி வந்தோம். உமது தரிசன வரலாறுகளின் உண்மையை உணர்ந்து ஸ்திரப்படுத்தின பரிசுத்த பாப்பானவரை உமது திருக்கர வல்லபத்தால் காத்தருளும். தேவ இரக்க நேச மனோகரம் அடங்கிய பொக்கிஷங்களை திறந்து அவைகளை எங்களுக்கு பொழிந்தருளும். உம்மை மன்றாடி கேட்கும் விண்ணப்பங்கள் எதுவும் வீணாய் போக விடாதேயும். மாசற்ற கன்னிகையான லூர்துமலை மாதாவே, தேவரீர் எங்கள் தாயாராகையால் எங்கள் மன்றாட்டுக்களை தயவாய் கேட்டு தந்தருளும் தாயே, ஆமேன். எங்கள் தூய லூர்து ஆண்டவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஓ பரிசுத்த கன்னிகையே, உமது மகிமை பிரதாப காலத்தில் இப்பூவுலகில் துன்ப விசாரங்களை மறந்து விடாதேயும். ஜீவியத்தின் கசப்பான பாத்திரமாகிய இக்கட்டு இடைஞ்சல்களோடு ஓயாது போராடி கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள் மீது உமது கருணை கண்களை திருப்பியருளும். ஒருவர் ஒருவரால் நேசித்து பிரிந்து போயிருப்பவர்கள் மீது இரக்கமாயிரும். பலவீனமுள்ள எங்கள் விசுவாசத்தின் மீது இரக்கமாயிரும். நம்பிக்கையும் சமாதானத்தையும் சகல மனிதருக்கும் தந்தருளும் தாயே, ஆமேன். தூய லூர்துமலை மாதாவுக்கு புகழ்ச்சியாக வேண்டிக் கொள்வோம்.